பாருங்க மேல எந்த கடவுள் அடிக்கிற காத்து. இதுல ஆமி கேம்ப் இருக்குது பாருங்க. கடலெல்லாம் வந்து அடிக்க அடிக்க எல்லாம் ஓட்டையாகி அதுக்குள்ள பாருங்க அந்த மாதிரி தான் இருக்கும். உள்ளுக்கு எவ்வளவு பேர் குளிக்க வந்திருக்காங்கன்னு சொல்லி. வணக்கம், மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், இலங்கை முழுவதும் வந்து தொடர்ச்சியான மழை வந்து பொழிஞ்சு கொண்டிருக்குது. இன்றைய நாளையும் வந்து பார்த்தீங்கன்னா காலநிலையில வந்து பல்வேறுபட்ட மாற்றங்கள் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காற்றுடைய வேகம் வந்து பார்த்தீங்கன்னா புயல் அடிக்கிற மாதிரியே வந்து காற்றுடைய வேகம் வந்து அடிக்கிற வந்து இதில் கேட்கக்கூடிய மாதிரி இருக்குது. சத்தத்தை வந்து வச்சு உங்களுக்கு கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். கடல் அலைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக வந்து இந்த கொந்தளிக்கிற தன்மையும் வந்து காணக்கூடியா இருக்கின்றது. குறிப்பாக இன்றைக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களுக்கு வந்து போய் இந்த கடல் பரப்புகள், காற்றுடைய வேகங்கள் மட்டுமில்லாமல் அந்த இடங்கள் வந்து எப்படி இருக்குது, இப்போ காலநிலை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக இங்கே பருத்துறைக்கெல்லாம் வந்து போக போகிறோம். போய் என்ன மாதிரி நிலைமை இருக்குன்னு சொல்லி இந்த காணொலி வாயிலாக வந்து தாரன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கடுமையான காற்று வந்து வீசி கொண்டிருக்கு. இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்கள் இதில் பாருங்க எப்படி வந்து காற்று அடிச்சு இருக்குன்னு பாருங்க. இந்தா பயங்கரமாக வந்து அடிக்குது காற்று. இங்கே பாருங்க. பா அன்றைக்கு நாங்கள் வந்து புயலுக்கு வந்து வரைக்கும் எப்படி இருக்கோம், புயல் அடிக்கிற மாதிரி அடிச்சு கொண்டு இருக்கு. இந்த அலையில பாருங்க, பயங்கர ஆக்ரோஷமா இருக்கு, கொந்தளிச்சு கொண்டு இருக்குது. இங்க பாருங்க, பயங்கரமா வந்து கொந்தளிக்குது. இங்க பாருங்க, அப்பா இந்த கடவுளே எப்படி கொந்தளிக்குன்னு பாருங்க, பயங்கரமா இருக்கு. நான் புயல் அடிக்க எப்படி வந்து அலை அடிக்குதோ அதே மாதிரி அடிக்குது. அவ்வளவு வேகமா இருக்கு காத்து. இங்க பாருங்க, அப்பா ஆமா.
பயங்கர வேகமா இருக்கு காத்துடைய வேகம். அலைகள் எல்லாம் வந்து ஆக்ரோஷமா வருது பாருங்க. பெரிய பெரிய கடல் அலைகள். இதுல வந்து பாருங்க, ஆக்கள் வந்து இந்த கிரிகைகள் வந்து செஞ்சுட்டு போயினம். இந்த பாருங்க, இந்த காகங்கள் எல்லாம் வந்து பறக்குது பாருங்க. இந்த கிரிகைகள் வந்து செஞ்சுட்டு போயினோம். எவ்வளவு ஆக்ரோஷமா வருதுன்னு பாருங்க அலை. அப்பா இங்க பாருங்க, பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்பா எவ்வளவு ஆக்ரோஷமா வந்து இந்த அலையை அடிக்குதுன்னு பாருங்க. இப்ப நான் வந்து கீழே போய் இந்த இடத்துல நீங்கள் அதில் பார்த்துருப்பீங்க, சும்மா அட்டகாசமா இருக்கு. அப்பா என்ன அடி அடிக்குது. இங்க பாருங்க, இந்த கல்லுகள் எல்லாம் வந்து சரி எல்லாம் அப்படியே தண்ணியில வந்து அடிக்குது, கரைக்குது அப்படியே. இங்க பாருங்க, அப்பா ஆமா, இங்க பாருங்க, அப்பப்பா. என்ன தூக்கு தூக்கி எறியுது. ஆமா, எவ்வளவு வேகமா அடிக்கணும் பாருங்க அலை. ஓ, இங்க பாருங்க, எப்பவுமே குறையாத கூட்டம் பாருங்க, எவ்வளவு பேர் குளிக்க வந்திருக்கான்னு சொல்லி. மரம் மரம் அசைய அசைய பாருங்க காத்து. நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா கேகேஎஸ் கேகேஎஸ் பீச்சில் வந்து நிக்கிறோம் பாருங்க. பாருங்க அலையுடைய ஆக்ரோஷத்தை வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்பா, ஆ இங்கே பாருங்க, பயங்கர ஆக்ரோஷமா இருக்கு அலைகள். எவ்வளவு ஆக்ரோஷமா இருக்குன்னு பாருங்க அலைகள்.
பாருங்க, சுனாமி வர மாதிரி தான் வருது அதில். கடவுளே, இங்கே பாருங்க, எங்க வரைக்கும் வருது அலை. இங்கே பாருங்க, சும்மா அனல் பறக்குது. எவ்வளோ ஆக்ரோஷமா இருக்குன்னு பாருங்க. அப்பா அங்க பாருங்க, அடிக்கிற அடிய எந்த கடவுள் பா, எங்க வரைக்கும் வருதுன்னு பாருங்க. பெரிய அலை பா. இங்க பாருங்க, பயங்கரமா வந்து அடிக்குங்க. அவங்க அந்த அதுக்கு மேல அடிக்கிற அடியில எங்க வரைக்கும் வருதுங்க. அப்பா பயங்கரமா. அது அந்த சிவப்பு கொடி கட்டிருக்காங்க டேஞ்சர்னு சொல்லி.
ஓகே பாருங்க, இப்போ நாங்கள் வந்து நிற்கிறோம் பலாலி பலாலி கடற்பரப்பில் வந்து நிற்கிறோம். இல்லை பாருங்க, அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் அந்த ஆர்மி கேம்ப் இருக்குது. அதில் அதில் பாருங்க, இப்போ மழை பெய்ய வலிக்கிட்டுது. இடமெல்லாம் பாருங்க எப்படி வந்து காற்று சுழன்னு அடிக்குதுன்னு சொல்லி பாருங்க. இங்கே பாருங்க, அப்பா பயங்கரமான காத்துங்க, பயங்கரமாக காற்று அடிக்குது. இங்கே பாருங்க, அலையண்டா பயங்கரமான அலைகள், பயங்கரமாக வந்து அலை அடிச்சு கொண்டு இருக்குது. எல்லா இடமே பயங்கர காற்று வந்து வீசிக்கொண்டிருக்குது. பார்த்தா சூறாவளி மாதிரி தான் அடிக்குது. இப்போ நாங்கள் கீரிமலை போயிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கேகேஎஸ் வந்து போனாங்க. இப்போ வந்து நிற்கிறோம்னா பலாலி பயங்கரமாக வந்து காற்று வீசிக்கொண்டே இருக்குது. கடல்ல இந்த அலைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர் காத்தோட சேர்ந்து அப்படியே மழை பெய்யுற மாதிரியே பெய்யுது. அவ்வளோ வேகமாக இருக்குது. அதாவது இந்த காற்று மட்டும் அடிக்காம காத்தோட சேர்த்து இந்த நீரையும் வந்து கொண்டு வருது. வா, மழை பெய்ய போகுது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் மழை பெய்ய பெய்ய லைட்டாக தூடுற மாதிரி இருக்குது. பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அப்பா இங்கே பாருங்க, பயங்கரமான காற்று. இந்த கடல் அலைகளை வந்து பாருங்க, பயங்கர சத்தமா இருக்கு. அடிக்கிற காற்று. இதில் ஆமி கேம்ப் இருக்குது பாருங்க. பாருங்க எப்படி அடிக்குன்னு சொல்லி இதான் பாருங்க. பிடிக்கப்பட்ட அந்த பாதை பலாலி கடற்பரப்பு பக்கத்துல இருக்குது. இல்லை பார்த்தீங்கன்னா இதில் இருக்க அந்த அந்த மரங்களை வந்து பாருங்க, தென்னை மரங்களை எப்படி வந்து அசையுதுன்னு சொல்லி பயங்கர காத்தடிக்குது. அப்பா இது பாருங்க, அந்த மரங்கள் படுற பாட்டு தென்னை மரங்கள். நிற்கிறோம் தொண்டமனாறு பாருங்க, தொண்டமனாறு இந்த பாலத்துக்கிட்ட வந்து நிற்கிறோம். இதில் வந்து இந்த பீச்சு வேலைகளில் வந்து இதில் மீன் பிடிக்கிறாங்க வந்து பாருங்க. இதில் வந்து மழை அண்டா வந்து இதில் நல்ல மீன் வந்து போடுவாங்க. இங்கே பாருங்க, நான் எடுத்துன்னு போகிறாங்க. இங்கே பாருங்க, ஐயா வந்து தண்ணிக்காக நிற்கிறார். இங்கே பாருங்க, வந்துருக்கு ப்ராடக்ட். அது மட்டும் அங்கே பாருங்க, அந்த பாலத்துக்கு கீழே வந்து நிறைய பேர் நிற்கிறாங்க. அங்கே பாருங்க, இந்த லைனுக்கு நிற்கிறாங்க. அங்கே பாருங்க, நிறைய பேர் நின்று பிடிக்கிறாங்க. அதில் பாருங்க, சின்ன பிள்ளைங்க நிற்கிறாங்க. என்ன ஐயா வந்திருக்கா? ஐயா வேறு கொஞ்சம் குட்டி குட்டி மீன் தான் வந்து குருணை குருணை மீன் எல்லாம் வந்துருக்குந்தா துடிக்குது பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் மீன் தான் வந்துருக்குது. இந்த லைனுக்கெல்லாம் ரெண்டு பிடிப்பாங்க. இந்த இஞ்சால பாருங்க, இந்த ஐயா இஞ்சால அறிய போகிறார் வேலை. ரெடிக்கோ ஏறிய பாருங்க. அப்பா பாருங்க, இதான் வந்து பீச்சு வலை எறிஞ்சு பெரிய ஆழமெல்லாம் இல்லை இருக்க, ரெண்டு இழுப்பாங்க, சும்மா மீன் வரும். நிறைய பேர் வரையில வராங்க, மீனெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் வராங்க. இந்த ஐயாட்ட கிடக்குது, நிறைய பேர் நிற்கிறாங்க. ஐயா எனக்கு வந்துருக்க இலை பார்ப்போமே. பெரிய வேலை தான், மெல்ல மெல்ல தான் இழுப்பினோம். வேற இல்லை ஐயாவுக்கு, வேற இல்லை, திருப்பி பெரிய போகிறேன். நாங்கள் வந்து நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா வல்வெட்டித்துறை அந்த கடற்கரை பகுதியில் வந்து நிற்கிறோம். இதில் பாருங்க, வல்வெட்டித்துறை இந்த பகுதியில் வந்து நிற்கிறோம். இதை பாருங்க, இந்த வள்ளங்கள் எல்லாம் வந்து பாதுகாப்பாக உள்ளுக்க விட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, அலைகள்லாம் பயங்கர ஆக்ரோஷமாக அடிச்சு கொண்டிருக்குது. இப்போ பருத்துறைக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீதியெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, இந்த சைடில் கட்டிக்கிற அந்த அணை கட்டுகள், அதாவது வீதியை குறுக்க அந்த அத்திவரம் எல்லாம் போட்டு ஆடியெல்லாம் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ உடைஞ்சிருக்கு பாருங்க. ஏற்கனவே வந்து இப்போ எனக்கு தெரிஞ்ச கடல் அலைகளை வந்து அடிக்க அடிக்க அப்படியே சரிஞ்சு விழுந்துட்டுது. இதை வந்து இப்போ அந்த ஆடியை வந்து இந்த கொடிகள் எல்லாம் வந்து போட்டு விட்டுருக்காங்க. ஏன்னா ஆபத்தான நிலைமையில இருக்கிறபடியா பாருங்க எப்படி சரிஞ்சு ஒரு தொகையை அப்படியே வந்து விழுந்துக்கன்னு சொல்லி பாருங்க. இங்கே பாருங்க, அப்படியே பாரி விழுந்துட்டுது. இனி இதெல்லாம் வந்து இந்த ரோட்டை வந்து கிளறி எடுத்து பிறகுதான் இந்த கொங்கிரீட் எல்லாம் வந்து போட்டு அதை சைடு அத்திவாரம் வந்து கட்டி அதுக்கு பிறகுதான் வந்து வீதி வந்து போடணும். இது இல்லை பாருங்க, பயங்கரமாக அலையை அடிச்சு ஒன்று நிற்கிது. பயங்கர நீளமானதெல்லாம் உடைஞ்சு போய் கிடக்கு. இந்த இப்போ நாங்கள் நிற்கிறோம் பருத்தித்துறையில் வந்து நிற்கிறோம் பாருங்க. அதோட அலைகளை வந்து பாருங்க.
வா, பயங்கரமா அடிக்குங்க பாருங்க. வா, எவ்வளோ பெரிய அலைன்னு பாருங்க, பயங்கரமா அடிக்குது இந்த காத்துக்கு. இங்கே பயங்கரமா வீசு. இங்கே பாருங்க, எங்களை ஆட்கள்லாம் வந்து பார்க்கறதுக்கெல்லாம் வந்தீங்கன்னா இங்கே அடிய பாருங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய அலைகள் வருது. இங்கே பாருங்க, வா, பெரிய பெரிய அலைகள் பாருங்க. அடிக்கிற தண்ணியில் அஞ்சல் வருது. பயங்கர ஆழமா இருக்கு மாட்டேங்குது. இதுல இதுல விழுந்தா சரி, அப்படி இழுத்துன்னு போயிடும் போல இருக்கு. என்ன பெரிய அலைன்னு வரும். வா, பயங்கரமா பயங்கர காத்தடிக்குது. இப்போ ஒரு அடி அடிக்கும் பாருங்க. வா, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கல அலை அடிச்சு அடிச்சு இந்த பாருங்க கல்லுகளை பாருங்க. அதுல பாதுகாப்புக்கு வந்து கட்டியிருந்த அந்த கல்லுகளெல்லாம் வந்து பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விழ போகுது. அதில் மேலே பாருங்க, அந்த துண்டெல்லாம் கட்டிக்காங்க, மஞ்சள் துண்டு. அதை வந்து ஆபத்துண்டு தான் சொல்லி கட்டிக்காங்க. அங்கெல்லாம் அப்படி தான் கட்டிக்காந்தா என்ன வேகமாக இங்கே இன்னும் கொஞ்சம் போனால் அதெல்லாம் இடிஞ்சு விழுந்து போகும்.
இப்படிதான் இருக்கு இல்லாம. பயங்கரம் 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 பயங்கரம். பா நினைஞ்சு போடுது. ஆமா, அடிச்சு அடிச்சு எல்லாம் இந்த சுவரெல்லாம் விழா போகுது. அவ்வளோ அடி. அப்பா இங்க வரையும் வந்து விழுது. இதுல வந்து பாருங்க, இந்த பாலம் இருக்குதானே, இந்த பாரு பாருங்க, கடலெல்லாம் வந்து அடிக்க அடிக்க எல்லாம் ஓட்டையாகி அதுக்குள்ள பாருங்க, அதில் கொஞ்சம் பாருங்க உள்ளுக்கு அப்படியே ஓட்டையாகுது உள்ளுக்குள்ள அப்படியே அடிக்க அடிக்க அடிக்க. ஏன்னா கொஞ்ச நேரம் தெரிஞ்சு இந்த வீதி எல்லாமே இன்னொரு கொஞ்ச நாள்ல எல்லாம் சைட்டால இடிஞ்சு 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 விழுந்துடும் போடும். அந்த அளவுக்கு வந்து பயங்கர போசா அடிக்குது பாருங்க. அல்ல இங்க அந்த இடத்துல வந்து மஞ்சள் கொடி கட்டிட்டாங்க, அந்த துண்டு ஆடியே இங்கே பாருங்க, இதுலயும் வந்து கட்டிக்காங்க என்று சொல்லி சொன்னா யோசிச்சு பாருங்க. இப்படி அடிக்கிற அடியில இந்த துண்டு வந்து விழுந்து அப்புறம் வீதியை தான் வந்து புல்லுக்கா அரிச்சு அடிச்சு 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 விழுத்தி போடும். பயங்கரம். அப்பா என்ன அடியப்பா இது, அலை எல்லாம் பயங்கரமா இருக்கு. ஆமா பேய் அடியா. வா என்னது இந்த கட்டெல்லாம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நாளெல்லாம் அப்படியே இடிஞ்சு விழுந்துடும் போடாது.
பா பேய் அடி நேரம் போக போக பயங்கரமா அடிக்குதால. ஆமா, அப்படியே பொங்குது பாருங்க, அப்படியே பொங்கி அடிக்குது. ஆமா, இல்ல கடவுளே. பா பயங்கரம் இல்ல டயங்கரம். பா இந்த பாருங்க வருது. அப்படியே கடவுளே. இந்த பாருங்க மேல பலாளிக்கு தான் போகுது. பாருங்க மேல பிளேன் போகுது.